டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 தேர்வர்களுக்கு குட் நியூஸ். டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட சூப்பர் அப்டேட். டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கான ரிசல்ட், டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 ரிசல்ட் எப்போது வெளியாகும் என்று அறிவிப்பை டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டுள்ளது. விஏஓ இளநிலை உதவியாளர் உட்பட 3935 பணியிடங்களை நிரப்ப நடைபெற்ற இந்த தேர்வை மொத்தம் 11,48,019 பேர் எழுதினர். இந்நிலையில் குரூப் 4 தேர்வு முடிவுகள் வரும் அக்டோபர் மாதம் வெளியிடப்படும் என டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையம் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. டிஎன்பிஎஸ்சி எனப்படும் தமிழக அரசு பணியாளர் தேர்வு ஆணையம் தமிழக அரசு துறைகளில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்பும் பணியை மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் குரூப் 4 தேர்வு கடந்த ஜூலை 12ஆம் தேதி நடைபெற்றது. விஓஓ இளநிலை உதவியாளர் உள்ளிட்ட 3935 பணியிடங்களை நிரப்ப இந்த தேர்வானது நடைபெற்றது. குரூப் 4 தேர்வு ரிசல்ட்டு. குரூப் 4 தேர்வை எழுத சுமார் 13 லட்சம் பேர் விண்ணப்பித்திருந்த நிலையில் 11,48,019 பேர் தேர்வு எழுதியிருந்தனர். 2,41,719 பேர் தேர்வு எழுதவில்லை. இதனால் ஒரு இடத்திற்கு 292 பேர் போட்டியிடுகின்றனர். தேர்வு கடினமாக இருந்ததாக கூறப்படுகிறது. தேர்வர்கள் பலரும் தமிழ் மொழியில் கேட்கப்பட்ட கேள்விகள் பாடத்திட்டத்திற்கு வெளியிலிருந்து கேள்விகள் கேட்டிருப்பதாக கூறினர். தேர்வு முடிந்த பிறகு ரிசல்ட் அடுத்த 3 மாதத்திற்குள் வெளியிடப்படும் என டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையம் தெரிவித்திருந்தது. அந்த நிலையில் தற்போது குரூப் 4 தேர்வு முடிவுகள் எப்போது வெளியிடப்படும் என்பதை டிஎன்பிஎஸ்சி அறிவித்துள்ளது. அதாவது அக்டோபர் மாதம் குரூப் 4 முடிவு வெளியிடப்படும் என்று அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதனால் தேர்வு எழுதிய ரிசல்ட்டுக்காக தயாராக இருப்பவர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். காலி பணியிடங்கள் எண்ணிக்கை அதிகரிக்குமா? தற்போது 3935 பணியிடங்களை நிரப்புவதற்காக குரூப் 4 தேர்வு நடந்துள்ளது. கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் ரிசல்ட்டுக்கு பிறகு பணியிடங்கள் அதிகரிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. ஏனென்றால் கடந்த ஆண்டு குரூப் 4 தேர்வில் முதலில் 6244 காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டு பின்னர் பணியிடங்கள் அதிகரிக்கப்பட்டு பணியிடங்களின் எண்ணிக்கை 9532ஆக உயர்த்தப்பட்டது. அதேபோல் நடப்பாண்டிலும் குரூப் 4 தேர்வில் பணியிடங்கள் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட வாய்ப்பு இருப்பதாக தேர்வர்கள் காத்திருந்து உள்ளனர். இது தொடர்பாக முன்னதாக டிஎன்பிஎஸ்சி தலைவர் பேட்டி ஒன்றில் கூறியபோது, நடப்பாண்டு குரூப் 4 தேர்வில் மொத்தம் 3935 காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இது தோராயமாக குறிப்பிடப்பட்டுள்ள எண்ணிக்கைதான். தேர்வுகள் முடிந்த பிறகு கவுன்சிலிங் தொடங்கும் வரை காலி பணியிடங்கள் சேர்க்கப்பட வாய்ப்பு இருக்கிறது.
என்பதை சூசகமாக தெரிவித்துள்ளார். ஸோ இந்த ஆண்டும் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 தேர்வு ரிசல்ட் வெளியிட்டு போஸ்டிங் போடுவதற்குள் கூடுதலாக பணியிடங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிகிறது. அடுத்ததாக டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 தேர்வு எழுதி 12ஆம் தேதி முடிந்தவுடன் 15ஆம் தேதி, ஜூலை 15ஆம் தேதி டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 தேர்வுக்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இதுவரை டிஎன்பிஎஸ்சியுடைய தேர்வாணையத்தினுடைய செயல்பாடுகள் மிக சிறப்பாக இருக்கிறது. குரூப் 2 தேர்வுக்கும் தேதி அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் குரூப் 2 தேர்வு எழுதுபவர்களும் தொடர்ந்து படித்து கொண்டிருக்கார்கள். நல்லா இந்த குரூப் 4ல் என்னென்ன குறைகள் இருந்ததோ அதெல்லாமே சரி பண்ணி குரூப் 2வில் மிக சிறப்பாக எழுத வாழ்த்துக்கள். நன்றி.